அருமையான தேவனுடைய பிள்ளையே, இந்த ஆண்டிலும் கூட 7 மாதங்கள் நம் தேவன் நம்மை பாதுகாத்து இந்த 8வது மாதத்தின் முதல் நாளை காண செய்தாரே. நம் தேவனுக்கே நாம் ஸ்தோத்திரங்களை செலுத்துவோமாக. ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம்முடைய தேவன் நமக்கு நன்மை செய்கிற தேவன். நீ எதிர்பார்த்திருக்கிற நன்மையான முடிவை உனக்கு அவர் அருளுகிற தேவன். ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, என் தேவன் இந்த தீங்கை என்னை விட்டு அகற்ற மாட்டாரோ, இந்த நன்மை எனக்கு வழங்க மாட்டாரோ என்று ஒரு நன்மையை நீ எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாயோ, உன்னை பார்த்து தான் தேவன் என்று சொல்லுகிறார். ரிபரபோலதரபோஷமனகுந்தலகாதி நிமிக்கபனகதலபோ தீமனகாலதர ஹந்துரி மனகதலபோ துனீமனகலகதரபோ ஷபரகுந்தனகதனமோ ரீமனகாலதர ஹந்துரி மனகதலபோ துரீகலகதலபோ ரிமாக்கமான ஹந்தலஹோ துனீமனதர போஷபலகுந்தரகதரபா தியாந்தலகதல மோக்கபலகதலபோ துரீ மினிகிதி ரிபேக்கபோ ரகாலதலபோ தீஹந்தலகாதுன மோக்கபலகுந்து நீமினிதி ரிபேக்கபரகதரபோ ஷபாலகதரபோ தியாந்தலகதன மாக்கப தூமனகலதரபோ ஷபலகுந்தலகதன மாக்கதுனானதனமோ ரியாலதர போக்கப ரகதலபோ துரீமினிகாலதல ஹந்துரி மனகதலபோ ரீமாக்கபோ ரகாந்துரி மனகதலபோ. ஏன் பயப்படுகிறாய்? பயப்படாதிருப்பாயாக. ரியாலதல ஹந்துரி மனகதலபோ, நான் உனக்கு நன்மை செய்வேன். நீ எதிர்பார்த்திருக்கிற நன்மையை உனக்கு அருளும்படியாய் நான் உன் மீது நினைவாயிருக்கிறேன். ரிஹாலதர போஷப ரகுந்தரகதரபோ துரீகந்தரகதரபோ ரீமாக்கபோ ரஹந்தரபோ துரீமனகலகதலபோ ரீமனலாதரபோ ஷப ரகுந்தரகதரபோ. நீ எதிர்பார்த்திருக்கிற நன்மையான முடிவை உனக்கு அருளும்படியாய் நான் உன் மேல் நினைத்திருக்கிற நினைவுகளை நான் அறிவேன். அவைகள் தீமைக்கு அல்ல. ரியாலதரபோ ஷபாரஹந்துரி மனகதலபோ, அவைகள் சமாதானத்துக்கு ஏதுவான நினைவுகளே. ரியாலதரபோ ஷமா கபோ ரஹாந்துரி மனகதலபோ ரீமினிதி நிமிக்கபோ நிகந்தனகதலபோ ரீமானதரபோ ஷபா ரஹந்துரி மனகதலபோ. ஒருபோதும் பயப்படாதிருப்பாயாக. ரீமனாலதரபோ ஷபிரிஹாந்துரி மனகதலபோ ரீமினீதரஹந்தரஹானதன மோக்கரகதரபோ. அக்கிரம சிந்தைகளை உன்னை விட்டு அகற்றி விடுவாயாக. நீமனகாலதரபோ துரீகந்தரகதரபோ, தீங்கானவைகளை சிந்தியாமல் இருப்பாயாக. ரியாலதரபோ ஷிமேனிகாதரபோ, நான் உண்மையானவரிடத்தில் ரீமா கபோரகதரபோ, உத்தமமான வழியில் நடக்கிறவரிடத்தில் ரீமனகாலதரபோ வாசம் பண்ணுகிற தேவன் அல்லவா, அவர்கள் மேல் பிரியமா இருக்கிற தேவன் அல்லவா. ரீமனாலதரபோ எனக்கு முன்பாக நீ உண்மையாயிருப்பாயாக. ரீம நகோலதர பாதுரி ஹந்தரபோ, ஒருபோதும் தீங்கு நினையாதிருப்பாயாக. ரீம நதாலதரகோ, உண்மையானவைகளையே நீ பேசுவாயாக. நீம நகாலத ரீக்கபரகதரபோ, நீதியாய் நடந்து கொள்வாயாக. ரீம நலாதரபோ ஷபரக தூரிஹாந்தரபோ, நீ தீமையினாலே வெல்லப்படாமல் தீமையை நன்மையினால் வெல்வாயாக. அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உனக்கு நலமானதை அருளும்படி, நீ எதிர்பார்த்திருக்கிற நன்மையை உனக்கு கொடுக்கும்படி உன் பேரில் அவர் நினைவாயிருக்கிற தேவன். அவைகள் சமாதானத்துக்கு ஏதுவான நினைவுகளே என்று தேவன் இன்று உன்னை பார்த்து சொல்லுகிறார். உன்னை எதிர்பார்த்திருக்கிற நன்மையான முடிவை உனக்கு நான் கொடுப்பேன் என்கிறார். உனக்கு நான் நன்மை செய்வேன் என்கிறார். அருமையான தேவனுடைய பிள்ளையே, தேவன் இந்த தீமையை என்னை விட்டு அகற்ற மாட்டாரோ என்று நீ நன்மை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாயோ, இந்த காரியத்தில் என் வாழ்க்கையில் இந்த பகுதியில் தேவன் எனக்கு நன்மை செய்ய மாட்டாரோ என்று நீ நன்மை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாயோ, உன்னை பார்த்து தான் தேவன் சொல்லுகிறார், உனக்கு நீ எதிர்பார்த்திருக்கிற நன்மையான முடிவை உனக்கு கொடுப்பேன் என்கிறார். உனக்கு நலமானதையே அருளுவேன் என்கிறார். உனக்கு நன்மை செய்ய நினைத்தேன் என்று இன்று தேவன் உன்னை பார்த்து சொல்லுகிறார். ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, உனக்கு ஒருபோதும் தீமை செய்யாத தேவன், நீர் எதிர்பார்த்திருக்கிற நன்மையை உனக்கு கொடுக்கிற தேவன், அவர் உண்மை உள்ளவர்களிடத்தில், உத்தமமான வழியில் நடக்கிறவர்களிடத்தில் அவர் வாசம் பண்ணுகிற தேவன், உண்மையாயிருக்கிற பிள்ளைகளிடத்தில் அவர் பிரியமாயிருக்கிற தேவன். ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, நீ தேவனுக்கு முன்பாக உண்மையாயிருப்பாயாக, உண்மையானவைகளை பேசுவாயாக, நீதியிலே நடந்து கொள்வாயாக, ஒருபோதும் தீங்கானவைகளை சிந்தியாதிருப்பாயாக, அக்கிரம சிந்தைகளை உன்னை விட்டு அகற்றி விடுவாயாக. தீமையை நீ தீமையினாலே நீ வெல்லப்படாமல் தீமையை நீ நன்மையினாலே வெல்வாயாக. இதோ உனக்கு நன்மை செய்கிற தேவன், நீ எதிர்பார்த்து கொண்டே இருக்கிற நன்மையான முடிவை உனக்கு அருளுகிற தேவன். இவ்வுலகில் மட்டுமல்லாமல் அவர் உனக்காகவே ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற அருமையான ராஜ்யத்துக்கு அவரோடு கூட உன்னை அழைத்து செல்லும்படியாய் இதோ அவர் ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறார். உன் தேவனை சந்திக்க நீ எப்பொழுதும் ஆயத்தமாயிருப்பாயாக. இப்பொழுதும் கூட நீ எதிர்பார்த்து கொண்டே இருக்கிற நன்மையானதை உனக்கு கொடுக்கிற தேவனையே நாம் நோக்கி பார்ப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. தகப்பனே, இந்த நேரத்தில் கூட அப்பா, இந்த ஆண்டிலும் 7 மாதங்கள் பாதுகாத்து இந்த 8வது மாதத்தில் முதல் நாளை காண செய்தீரே, கொடுத்தீரே. உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. உம்முடைய பிள்ளைகளுக்கு நன்மை செய்கிற தேவனே, உம்முடைய பிள்ளைகள் எதிர்பார்த்திருக்கிற நலமானதை நன்மையானதை அருளுகிற தேவனே, உம்முடைய பிள்ளைகளுக்கு ஒருபோதும் தீங்கு செய்யாத தேவனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா.
உம்முடைய பிள்ளைகளுக்கு தகப்பனே நன்மையை அருளி உம்முடைய பிள்ளைகளுக்காகவே நீர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற அருமையான அந்த ராஜ்யத்துக்கு அழைத்து செல்லும்படியாய் இதோ ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. ரீமனகாலதர போது ரீகந்தலகதலபோ தீமானகதர போஷபல குந்தலகதன மாக்கபதி நீமனகதலபோ துரிகலகதலபோ தீமனகலதர போஷகுந்தலகதன மக்கதினி கனதனமோ ரிஹாலதல போஷபல குதூர மானதரி ஹந்தலகதன மோக்கபதி நீகனகதனமா திகாலதர ஹோது ரீமாக்கபரகதரபோ ரீமனகாலதல போது ரிஹந்தலகா தீமனகலதர போஷப ரகுதூர பாலகதரபோ ரீமனகலதர போது ரிஹந்துரி மனகதலபா ரிஹாலதர போஷப ரகுந்தலகதலபோ தீமினி காலதல போதர ஹந்தலகா திகாலதர போஷப லகுதூர மாக்கப லகுந்தரகதரபோ தீகலகதன மோஷப லகுந்தனகதன மாக்கப தினி மனகதலபோ ரீமாக்க போர காரத ரிபீக்கபர ஹூதூரி ஹாலதலபோ தீபனாலதரபோ துரிஹான் துரி மனகதலபோ. இப்பொழுதும் கூட தகப்பனே, என் தேவன் எனக்கு இந்த தீமை என்னை விட்டு அகற்ற மாட்டாரோ, எனக்கு ஒரு நன்மை செய்ய மாட்டாரோ என்று தகப்பனே ஒரு நன்மையான முடிவை தங்களுடைய வாழ்க்கையில ஒரு நன்மையானவைகளை எதிர்பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் என் தேவன் இப்பொழுது கண்ணோக்கி பார்ப்பீராகப்பா. நீர் உம்முடைய பிள்ளைகளுக்கு நன்மை செய்கிற தேவன் அல்லவா? நீர் உம்முடைய பிள்ளைகள் எதிர்பார்த்திருக்கிற நன்மையான முடிவுகளை அவர்களுக்கு கொடுக்கும்படிக்கு நீர் அவர்கள் பேர் நிலைத்திருக்கிற நினைவுகளை அறிந்திருக்கிற தேவன் அல்லவா? தகப்பனே, அவைகள் தீமைக்கு அல்ல, சமாதானத்துக்கு ஏதுவான நினைவுகளா இருக்கிறது என்று உம்முடைய பிள்ளைகளை பார்த்து என்று சொல்லுகிறீரே. நீர் நன்மை செய்கிற நினைத்திருக்கிறீரே. ரிபாரதரபோ ஷமாக்கபாரகதரபோ, என்னுடைய பிள்ளைகளுக்கு நான் நன்மையை செய்வேன் என்று சொல்லுகிறீரே. ரிபாக்கபோ ரகாதுரி மனகதலபோ ரீமனகாலதரபோ துரி ஹந்துரி மனகதலபோ. நீர் உம்முடைய பிள்ளைகள் எதிர்பார்த்திருக்கிற நன்மையான முடிவுகளை கொடுக்கிற தேவன் என்பதை உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் கண்டு கொள்வார்களாக, அறிந்து கொள்வார்களாக. எதிர்பார்த்திருக்கிற நன்மையானவைகளை உம்மிடத்திலிருந்து பெற்றுக் கொள்வார்களாக தகப்பனே. நீர் உம்முடைய பிள்ளைகளுக்கு தீங்கு செய்யாத தேவன் என்பதை கண்டு கொள்வார்களாக. ரிபாரதரபோ ஷபாக்கபரகதரபோ. நீர் உம்முடைய பிள்ளைகள் எதிர்பார்த்திருக்கிற நன்மையான முடிவுகளை கொடுக்கும்படிக்கு அவர்கள் பேரில் நினைவா இருக்கிற தேவன் என்பதை, நன்மை செய்ய நினைத்தருளுகிற தேவன் என்பதை இப்பொழுது கண்டு கொள்வார்களாக. ரீபராதரபோ ஷபாரகதுரியா துரி மனகதலபோ தீமாக்கபோ ரகத்துரி மனகதலபோ ரீமாக்கபோ ரகத்துரி மனாலதலபோ ஷெமினிகாலதலபோ ரீமனகாலதலபோ கபரகதரபோ தீமினிகலகதலபோ. தங்கள் வாழ்க்கையில் அவர் சந்தித்துக் கொண்டிருக்கிற ரீம நகதரவ சகல விதமான தீமையான சூழ்நிலைகளை குறித்திருக்கிற தீங்குகளை குறித்திருக்கிற பயங்கள் இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் ஒவ்வொரு பிள்ளைகளை விட்டு விலகி செல்வதாக. ரீபாக்கபோ ரகாலதர ஹந்துரி மனகதலபோ ரீமானதர மாக்கப ரகுந்துரி மனகதலபோ து ரீமெனி காலதரபோ ரீமானகதலபோ. என் தேவன் எனக்கு நன்மை நன்மையானதை அருளும்படி என் மேல் நினைவா இருக்கிற தேவன் என்பதை கண்டுகொள்ளட்டும் அப்பா. ரீபோலதரபோ ஷபாரகம் துரி மனகதலபோ ரீமனாலதலபோ துரிகந்தரபோ. நீர் உண்மையானவரிடத்தில் அப்பா உத்தமமான வழியில் நடக்கிற உம்முடைய பிள்ளைகளோடு வாசம் பண்ணுகிற தேவன் என்பதை ஹல்லேலூயா அறிந்து கொள்ளட்டும் அப்பா. உமக்கு முன்பாக உண்மையா இருக்கிற பிள்ளைகளாய், உண்மையை பேசுகிறவர்களாய், நீதியின்படி நடந்து கொள்ளுகிற பிள்ளைகளாய், ரீபோரதரபோ ஷபரகதரபோ அக்கிரம சிந்தைகளை தீமைகளை தங்களை விட்டு அகற்றிக் கொள்கிற பிள்ளைகளாய், நீர் விரும்பாதவைகளை தங்களை விட்டு அப்புறப்படுத்துகிற பிள்ளைகளாய், ரீமனகலதரபோ ஷபரகதரபோ ரீமாக்கலகந்துரி மனகலதரபோ தீமையை தகப்பனே தீமையினாலே வெல்லப்படாமல் தீமையை நன்மையினாலே வெல்லுகிற பிள்ளைகளாய் நீர் விரும்புகிறபடி ஒவ்வொரு பிள்ளைகளும் காணப்பட என் தேவன் கிருபை பாராட்டுவீராக தகப்பனே. தங்களை விட்டு தகப்பனே உமக்கு பிரியமில்லாத சகல விதமான தீமையானவைகளை அக்கிரம சிந்தைகளை அகற்றி ராஜா நீர் அப்பா உம்முடைய பிள்ளைகளுக்கு வைத்திருக்கிற நன்மையான முடிவுகளை உம்மிடத்திலிருந்து கண்டு கொள்ள கர்த்தர் கிரியை செய்கிற தயவுக்காக ஸ்தோத்திரம் தகப்பனே. உம்முடைய கரத்திலே தாழ்த்தி அர்ப்பணிக்கிறேன் அப்பா. இந்த கடைசி கால எல்லா தீமைகளுக்கும் விலக்கி ராஜா உலகத்தின் ஒவ்வொரு தேசங்களையும் சிங்கப்பூர் தேசத்தையும் கிருபையாய் காத்துக் கொள்ளுவீராக, கிருபையாய் காப்பாற்றுவீராக. தியாந்தல போதர மாக்கபர ஹுதூரி ஹாலதரபோ ரீமன காலதர பாதுரி ஹந்தரபோ. நீர் தேசங்களுக்கு நன்மை செய்கிற வல்லமை உள்ள தேவனாயிருக்கிறீரே அப்பா. ஒவ்வொரு தேசங்களும் இடத்திலிருந்து நன்மையானவைகளை கண்டுகொள்ளட்டும் அப்பா. இன்னும் அதிகமான தகப்பனே நன்மையானவைகளை பெற்றுக் கொள்ளட்டும் தகப்பனே. சகல விதமான அப்பா பாதிப்புக்குள்ளா இருக்கிற தேசங்களுக்கு என் தேவன் கிருபை செய்வீராக தகப்பனே. நன்மைகளை வழங்குவீராக தகப்பனே. அப்பா தகப்பனே ஒவ்வொரு தேசங்களும் ஒவ்வொரு குடும்பங்களும் ஒவ்வொரு ஆத்துமாக்களும் ராஜா இதோ சீக்கிரமாய் வரப்போகிற உம்மை தகப்பனே அப்பா உம்முடைய வருகையின் மீது விசுவாசம் உள்ளவர்களாய் நம்பிக்கை உள்ளவர்களாய் ரீம நகாலதரபோ ஷபரகதரபோ இந்த கடைசி கால எல்லா தீங்குகளும் அடையாளங்களும் ராஜா என் தேவன் இதோ சீக்கிரமாய் வருகிறார் வருகிறார் என்று உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் சொல்லுகிறதை விசுவாசிக்கிறவர்களாய் நம்புகிற பிள்ளைகளாய் உம்மை சந்திக்க எப்பொழுதும் ஆயத்தமா இருக்கிறவர்களாய் ஒவ்வொருவரும் காணப்பட என் தேவன் கிருபை செய்வீராக தகப்பனே. உம்மீதே நம்பிக்கை உள்ள பிள்ளைகளாய் தகப்பனே எதை குறித்தும் பயப்படாத படிக்கு ராஜா தகப்பனே உமக்கு முன்பாக உண்மை உள்ளவர்களாய் உமக்கு முன்பாக பிரியமுள்ள பிள்ளைகளாய் ஹல்லேலூயா ஒவ்வொருவரும் காணப்பட உம்முடைய வருகையில் உம்மை சந்திக்க ஆயத்தமா இருக்க என் தேவன் கிருபை பாராட்டுவீராக. எல்லா துதி கனம் மகிமை எல்லாமும் ஒருவருக்கே செலுத்துகிறேன். மீட்பரும் இரட்சகருமாய் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.